அறிவு நன்றிகள் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இந்த நாற்பது நாளும் காலையில் தினமும் எல்லாரும் பிரயாசப்பட்டு வந்தீங்க. கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. நீங்கள் நாற்பது நாளும் நீங்கள் தெய்வ சமூகத்துக்கு ஓடி ஓடி வந்தீங்க. கர்த்தர் உங்களை இன்னும் அதிகமாக ஆசீர்வதிப்பார். எவ்வளோ பலவீனங்கள், டயர்டு எல்லாத்துக்கும் மத்தியிலையும் நீங்கள் தெய்வ சமூகத்துக்கு வந்திருக்கிறீங்க. கர்த்தர் உங்களை இன்னும் அதிகமாக ஆசீர்வதிப்பார். இந்த நாற்பது நாளும் பலப்படுத்தின கர்த்தருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். அது மாத்திரமல்ல, காலையிலையும் மாலையிலையும் நாங்கள் வர லேட்டானாலும் நீங்கள் பாடி கர்த்தரை மகிமைப்படுத்துகிறீங்க. அதுக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பாடி கர்த்தரை மகிமைப்படுத்துகிறீங்க, ஜெபம் பண்ணுறீங்க, எல்லாத்துக்காக நாற்பது நாளும் நீங்கள் வந்துட்டீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளைய தினத்தின் பண்டிகை நாள் அல்ல, நாளைய தினத்திற்காக உங்களுக்கு நான் இன்றைக்கே அட்வான்ஸாக சொல்கிறேன், ஹாப்பி ஈஸ்டர். நீங்கள் கூட பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட உயிர்த்தெழுந்த நல்வாழ்த்துக்கள்னு சொல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். குறிப்பாக இந்த குட் ஃப்ரைடேக்கு மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா திருச்சபை வரலாற்றில் என்ன சொல்லுவாங்க, திருச்சபையில் என்ன சொல்லுவாங்கன்னா சைலண்ட் டே. என்ன டே? ஆமாம், ஆனால் சைலண்ட் டே கிடையாது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு பாதாளத்துக்குள்ளே போய் இறங்கி அங்கே காவலில் இருக்கிற ஆவிகளுக்கு பிரசங்கம் பண்ணி அவங்கள அந்த உயிர்த்தெழுதல்னால விடுதலை பண்ணி கூட்டு போயிட்டார். அந்த உயிர்த்தெழுதலினால தான் அந்த பரதீசு திறக்கப்பட்டு அந்த பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் எல்லாம் நிறைய அந்த எருசலேம் நகரத்தில் காணப்பட்டாங்க அப்படின்லாம் சொல்கிறோம். அப்போது இது வந்து சைலண்ட் டே இல்லை. ஆண்டவர் சைலண்டாக இருந்தாலும் பெரிய காரியம் செய்வார். நான் உங்களுக்கு நல்ல செய்தி சொல்கிறேன். எத்தனையோ ஜெபம் பண்ணிட்டேன், ஆண்டவர் சைலண்டாக இருக்கிற மாதிரி தெரியுது, ஒன்றும் எனக்கு ஒரு முன்னேற்றம் தெரியல, ஒரு சைலண்டாக தான் இருக்குது அப்படி நீங்கள் ஒரு சைலண்டான சூழ்நிலையில் இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அங்கே தான் கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியத்தை செய்ய போகிறார். அல்லேலூயா. எல்லா பக் எல்லா ஆலயங்களிலையும் நாளைய தினத்தினுடைய பண்டிகைக்காக என்ன பண்ணுவாங்க, இப்போவே செலப்ரேஷன் ஆரம்பிச்சிடுவாங்க. பண்டிகைக்காக அலங்காரம் எல்லாருமே அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அப்போ இன்றைக்கி காலையில் இந்த நாற்பது நாள் ஜெபத்தில் கர்த்தர் காலையில் என்னோடு பேசின ஒரு வார்த்தை, அந்த வார்த்தையை மாத்திரம் நான் சொல்லி உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். எண்ணாகமத்தின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. எண்ணாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் நூற்றி எண்பத்தி ஆறாம் பக்கத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. எண்ணாகமம் பதிமூன்றாம் அதிகாரத்தினுடைய இருபத்தி அஞ்சை வாசிங்க பார்ப்போம்.
அவர்கள் தேசத்தை சுற்றி பார்த்து நாற்பது நாள் சென்ற பின்பு திரும்பினார்கள்.
ம் அவர்கள் தேசத்தை சுற்றி பார்த்து நாற்பது நாள் சென்ற பின்பு. எத்தனை நாள் சென்ற பின்பு? நாற்பது நாள். இன்னையோட ஞாயிற்றுக்கிழமையை தவிர நாற்பது நாள், சரியாக நாற்பது நாள். அந்த நாற்பது நாள் சென்ற பின்பு, நாளைக்கு பண்டிகை தினம், அப்போ நாற்பது நாள் சென்ற பின்பு திரும்பினார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வசனத்தை பார்க்கும். அப்போ திரும்பினார்கள் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம்.
எங்கெல்லாம் நீங்கள் திரும்பணும், வீட்டை விட்டு வெளியில் போகிறீங்க, எப்படி வீட்டை விட்டு வெளியில் போகிறீங்களோ அப்படியே என்ன பண்ணணும், வீட்டுக்குள்ளே மன மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வரணும். அப்போ முதலாவது உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாற்பது நாளுக்கு பிறகு கர்த்தர் உங்கள் போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதிப்பார். நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். கர்த்தர் உன் போக்கையும் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். அப்போ நீங்கள் நல்லா பத்திரமா திரும்பணும். உங்கள் பிள்ளைகள் பத்திரமா திரும்பணும். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் பத்திரமா திரும்பணும். நீங்கள் கொண்டு போகிற உடைமைகளை பத்திரமா கொண்டு வரணும். செல் வச்சுருக்கிறீங்க, பத்திரமா கொண்டு வரணும். எந்த பொருள் எந்த பொருளாக இருந்தாலும் சரி பத்திரமா நீங்கள் திருப்பி கொண்டு வரணும். அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். அப்போ இந்த நாளில் உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லக்கூடிய ஒரு நல்ல வார்த்தை, திரும்பினார்கள். நாற்பது நாள் சென்ற பின்பு திரும்பினார்கள். அடுத்தபடியாக அவங்க திரும்பினது மாத்திரமல்ல, அவங்க போய் பார்த்த ஒரு காரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி மூணாவது வசனத்தை வாசிங்க பார்ப்போம்.
பின்பு அவர்கள் எஸ்கோல் பள்ளத்தாக்கு மட்டும் அங்கே ஓரே குலையுள்ள ஒரு திராட்சை கொடியை அறுத்தார்கள்.
ம் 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 ம்
அதை ஒரு தடியிலே இரண்டு பேர் கட்டி தூக்கி கொண்டு வந்தார்கள்.
ம்
மாதளம் பழங்களிலும் அத்தி பழங்களிலும் சிலவற்றை கொண்டு வந்தார்கள்.
ஆ இன்னொரு தடவை கூட வாசிங்க சகோதரி.
பின்பு அவர்கள் எஸ்கோல் பள்ளத்தாக்கு மட்டும்
பின்பு அவர்கள் எஸ்கோல் பள்ளத்தாக்கு மட்டும் போய் அங்கே ஒரே குலையுள்ள ஒரு திராட்சை கொடியை அறுத்தார்கள்.
போய் அங்கே ஒரே குலையுள்ள ஒரு திரா- ஒரு திராட்சை கொடியை அறுத்தார்கள். அதை ஒரு தடியிலே இரண்டு பேர் கட்டி தூக்கி கொண்டு வந்தார்கள்.
அதை ஒரு தடியிலே ரெண்டு பேர் கட்டி தூக்கி கொண்டு வந்தார்கள்.
மாதளம் பழங்களிலும் அத்தி பழங்களிலும் சிலவற்றை கொண்டு வந்தார்கள்.
மாதுளம்பழங்களிலும் அத்திப்பழங்களிலும் சிலவற்றை கொண்டு வந்தார்கள். மூன்று கனி போடப்பட்டிருக்கு. என்ன, எத்தனை கனி? என்னெல்லாம்?
திராட்சை, மாதுளம்.
திராட்சை, மாதுளம், அத்திப்பழம். மூணுமே வேல்யூ தான். திராட்சை திராட்சை பழமும் வேல்யூ தான், அத்திப்பழமும் வேல்யூ தான், மாதுளம்பழமும் வேல்யூ தான். இப்போ இந்த திராட்சை குலைய ஒரு தடியில் ரெண்டு பேர் கட்டி தூக்கிட்டு வந்தாங்களாம். கற்பனை பண்ணி பாருங்க பார்ப்போம். திராட்சை கொத்து நீங்கள் பார்த்துருக்கீங்க தானே? இவ்வளோ கவனம் இருக்கும். நல்லா பழுத்துட்டா அதாவே உழு உதிர்ந்துடும். நீங்கள் எப்பேற்பட்ட எந்த திராட்சை, பன்னீர் திராட்சை இருக்குது, ஜூஸுக்கு கருப்பாக ஒரு திராட்சை இருக்குது, இன்னொரு கிரேப்ஸு ஒன்று இருக்குது. எந்த திராட்சையாக இருந்தாலும் சரி, கவரில் வாங்கி வச்சாலே மறுநாள் காலையில் எடுக்கும்போது உதிர்ந்துட்டுது. ஆனால் திராட்சை பழத்தை கட்டி தூக்கிட்டு வராங்க. அந்த அளவுக்கு பெருசு, அது கீழே விழவும் இல்லை, ஒரு பழம் கூட கீழே விழலை. எதை குறிக்குது தெரியுமா?
அந்த மூன்று கனிங்கிறதுமே பெரிய ஆசீர்வாதம். கனி வர்க்கங்கள் அப்படிங்கிறதே பெரிய ஆசீர்வாதம். நீங்கள் சொப்பனத்தில் கனியை பார்க்குறீங்க, கனியை எடுக்கிற மாதிரி, கனியை புசிக்கிற மாதிரி, இப்படிலாம் உங்களுக்கு ஒரு சொப்பனங்கள் வருதுனாலே அது ஆசீர்வாதம் தான். யோசேப்பினுடைய அந்த சிறைச்சாலை அனுபவத்தில் பானபாத்திரக்காரன் அந்த திராட்சை கொடியை, அந்த திராட்சை பழத்தை எடுத்து அதை பிழிந்து பானபாத்திரக்காரன் வந்து என்ன பண்ணுறான், மறுபடியும் அதை கொடுக்குற மாதிரி ஒரு கனவு கண்டான். அவனுடைய வாழ்க்கையில் ஒரு உயர்வு வருது. இப்போ நான் ரெண்டாவது சொல்லக்கூடிய ஒரு காரியம், இந்த நாற்பது நாள் ஜெபத்திற்கு பிறகு ஒரு பெரிய உயர்வை கர்த்தர் உங்களுக்கு வச்சுருக்கார். நீங்கள் வேணால் பாருங்கள், சீக்கிரத்தில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அத்திப்பழம் விலை கூடினது. எப்போவுமே மாதுளம்பழம் நூற்றி எண்பது ரூபா நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே தான் கிலோ இருக்குது. குறைஞ்சி குறையவே இல்லை, குறையவே மாட்டேங்குது ஒரு நாள் கூட. என்னைக்காவது இந்த வண்டியில் நூறுரூவாய்க்கு வச்சுட்டு போகிறது சின்ன சின்ன பிஞ்சு மாதிரி இருக்குது, அது மட்டும் தான் நூறுரூவா கிலோ, நூறுரூவா கிலோ நூறுரூவான்ட்டு. நான் இதே ஏன் சொல்ல வர்றேன் அப்படின்னா, அடுத்தால முதல்ல திரும்பினார்கள். நீங்கள் உங்களுடைய பாதுகாப்பு நாற்பது நாள் நீங்கள் நல்லா ஜெபிச்சிருக்கீங்க. நீங்கள் பாதுகாக்கப்படணும், உங்கள் குடும்பம் பாதுகாக்கப்படணும், உங்கள் பிள்ளைகள் பாதுகாக்கப்படணும். எல்லா காரியத்திலும் கர்த்தர் ஒரு பாதுகாப்பை தருவார். ரெண்டாவது, இந்த கனி வர்க்கம் உங்கள் வாழ்க்கையில் அந்த கனி வர்க்கத்தின் நன்மைகளை கர்த்தர் ஆசீர்வாதமாக உங்களுக்கு கொடுக்க போகிறார். சில மங்கள பொருட்கள் வைக்கும்போது அந்த இடத்துல கனி இருக்குது. இதில் மூன்று கனி இருக்குது. நம்ம நாட்டுக்கும் மூன்று கனி இருக்குது. முக்கனி, மா, பலா, வாழை, மூன்று கனி. இங்கேயும் ஒரு மூன்று கனி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ மூன்று அப்படிங்கிறது ஒரு ஆசீர்வாதம். மூன்று நாளே ஒரு உயிர்த்தெழுதலின் வல்லமை. சில கனிகளை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அந்த கனி எப்படி இருக்கும் தெரியுமா? இந்த ரெண்டு பேர் தூக்கிட்டு வந்தாங்க இல்லையா, பிரம்மாண்டம். அப்படி பிரம்மாண்டமான சில நன்மைகளை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் செய்ய போகிறார். நீங்கள் வேணா பாருங்கள், நீங்கள் அதை சொல்ல போகிறீங்க, சாட்சியாக சொல்ல போகிறீங்க. அப்போது அடுத்தபடியாக நீங்கள் வாசிக்க வேண்டிய ஒரு வசனம் பதினாலாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிங்க பார்ப்போம்.
இஸ்ரவேல் புத்திரரின் சமஸ்த சபையையும் நோக்கி, நாங்கள் போய் சுற்றி பார்த்து சோதித்த தேசம் மகா நல்ல தேசம்.
ம் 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 ஆ இப்போ இஸ்ரவேல் புத்திரர் புத்திரரின் சமஸ்த சபையும் நோக்கி நாங்கள் போய் சுற்றி பார்த்த சோதித்த தேசம் மகா நல்ல தேசம். இப்போ நல்லா கேட்டுக்கொள்ளுங்க. இந்த இடத்துல காலேப்பும் யோசுவாவும் வந்து நல்ல செய்தியை சொல்கிறாங்க. இதுக்கு முந்தின அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அதிகாரம் பதிமூணாம் அதிகாரம் முடியும் பொழுது, ஐயோ அது எவ்வளோ பெரிய தேசம், நாங்கள் வெட்டுக்கிளி மாதிரி இருந்தோம் அப்படின்னு சொல்லி துர்ச்செய்தியை பரப்பியிருப்பாங்க. ஆனால் அந்த மோசேயும் சாரி யோசுவாவும் காலேப்பும் நற்செய்தியை சொல்கிறாங்க.
இப்போ மூணாவது ஆசீர்வாதம், சில நற்செய்தி உங்கள் வீட்டுக்குள்ளே வரப்போகுது. சில நற்செய்தி உங்கள் வீட்டு கதவை தட்டப்போகுது. சில நற்செய்தியின் ஆசீர்வாதத்துடைய நன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீங்க. ஏதோ ஒரு நற்செய்தி உங்களுக்கு சீக்கிரத்தில் வரப்போகுது. இதெல்லாம் இன்றைக்கி நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு தீர்க்க தரிசனம். நீண்ட நாள் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும். விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல இருக்கும். தூர தேசத்திலிருந்து வரக்கூடிய நற்செய்தி விடாய்த்த ஆத்துமாவுக்கு கிடைக்கிற குளிர்ந்த தண்ணீருக்கு சமானம். அப்போ கரெக்டாக யோசுவாவும் காலேப்பும் போய் நல்ல செய்தியை சொல்கிறாங்க. சிலர் வந்து உங்களுக்கு சில நல்ல செய்தியை சொல்லுவாங்க. சில நல்ல செய்தி உங்களுக்கு வரும், ஒரு தபால்லையோ ஒரு ஃபோன்லேயோ. அதனால் அது ஆண்டவர் திருப்பி திருப்பி இன்றைக்கி காலையில் சொன்னது நல்ல நற்செய்தி. என் ஜனங்கள் சில நற்செய்தியெல்லாம் கேட்கப்பட போகிறாங்க. அப்போது மூணாவது கர்த்தர் சொல்லக்கூடியது நற்செய்தி. எட்டாவது வசனத்தை வாசிங்க. பதின ஆ
கர்த்தர் கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் அந்த தேசத்திலே நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார்.
ம் ம் எட்டாவது வசனத்தில் வாசிக்கிறோம், கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் அந்த தேசத்தில் நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார். அல்லேலூயா. கர்த்தர் நம்மேல் பிரியமாக இருந்தார். நான் உங்களை பார்த்து சொல்கிறேன், கர்த்தர் உங்கள் மேலே பிரியமாக இருக்கார். நீங்கள் எந்த அளவுக்கு பிரியமாக கர்த்தரை ஆராதிக்க வந்தீங்களோ அந்த அளவுக்கு விட அதிகமாக கர்த்தர் உங்கள் மேலே பிரியமாக இருக்கிறாரு. அப்போ கர்த்தர் நம்மேல் பிரியமாக இருந்தால் அந்த தேசத்தில் நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார். அடுத்தபடியாக பாலும் தேனும் ஓடக்கூடிய ஒரு தேசம் சில காரியங்களை சுதந்திரிக்கக்கூடிய அனுபவத்தை குறிக்குது. சில காரியங்களை நீங்கள் சுதந்திரிக்கணும், சில நன்மைகளை நீங்கள் சுதந்திரிக்கணும். கானான் தேசம் எட்டாத தூரத்தில் தான் இருந்துச்சு. அந்த வனாந்தர பயணத்தில் போய்கிட்டு இருக்காங்க போய்கிட்டு இருக்காங்க போய்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்த மாதிரியே தெரியல. ஆனால் ஒரு நாள் வந்துச்சு, அந்த கானான் தேசத்தை போய் சுற்றி பார்த்துட்டு வர்றாங்க. நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். எத்தனையோ காரியங்களுக்கு நீங்கள் நீண்ட நாட்களாக போராடி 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 ஜெபிச்சு அது வருமா, நமக்கு கிடைக்குமா, நமக்கு கிடைக்காதா, என்ன சூழ்நிலையில் நம்ம இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பல காரியங்களில் நீங்கள் ஏங்கி கொண்டு இருக்கலாம். நான் உங்களை பார்த்து சொல்கிறேன், அந்த பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை அவங்க கரெக்டாக சுதந்திரித்தாங்க. பக்கத்தில் இருக்கிறவங்களை கரத்தை பிடிச்சி சொல்லுங்கள், நீங்கள் சில நன்மைகளை சீக்கிரத்தில் சுதந்திரிக்க போகிறீங்க. பாலும் தேனும் ஓடக்கூடிய, ஆமாம், பாலும் இன்றைக்கி ரொம்ப முக்கியம், தேனும் ரொம்ப முக்கியம். அல்லேலூயா. சாதாரணமாக இஸ்ரவேல் தேசத்தில் இருந்த அந்த பசுக்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எட்டு லிட்ரு, ஒம்பது லிட்ரு, பத்து, பன்னெண்டு லிட்டருலாம் அப்போவே கறக்குமா. அதே மாதிரி தேனுக்கு பஞ்சமாக இருக்காதான்.
தேனெல்லாம் ஒளிச்சு வைப்பாங்களாம், புதையலாக இருக்குமா சில இடங்கள்ல. எத்தனை வீட்டில் தேன் வச்சுருக்கீங்க? தேன் அல்லேலூயா. எப்போவுமே ஒரு சின்ன பாட்டில் தேன் வச்சுக்கிடுங்க, ஒரு ஆசீர்வாதத்துக்கு அடையாளம். ஒரு தேனை வச்சுக்கிடுங்க. ஏதோ ஒரு உங்களுக்கு இதாகுதுன்னா கொஞ்சம், எங்கள் வீட்டில் எப்போவுமே தேன் வச்சுருப்பாங்க. திடீர்னு ஏதாவது ஒரு மாதிரி ஆகுதுன்னா டக்குன்னு ஒரு வெந்நி எடுத்து ஒரு ஸ்பூன் தேனை போட்டு தேனில் ஆற்றி கொடுத்துருவாங்க. ஒரு செட்டு எலுமிச்சம்பழத்தையும் புழிஞ்சு கொடுத்துருவாங்க. தேன் வச்சுக்கொள்ளுங்க. பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம் ஒரு நன்மைக்கு அடையாளம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒன்பதாவது வசனத்தை வாசிங்க பார்ப்போம்.
கர்த்தருக்குள் விரோதமாக மாத்திரம் கலகம் பண்ணாதீர்கள்.
ம்
அந்த தேசத்தின் ஜனங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை.
ம்
அவர்கள் நமக்கு இரையாவார்கள்.
ம்
அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகி போயிற்று.
ம் ம்
கர்த்தர் நம்மோடே இருக்கிறார், அவர்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை என்றார்கள்.
அல்லேலூயா. இந்த வசனத்தின்படி நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகி போயிற்று. கர்த்தர் நம்மோடே இருக்கிறார், அவருக்கு பயப்பட வேண்டியதில்லை என்றார். இது தெளிவாக போட்டிருக்கு. அவர்களை காத்த என்னது? நிழல். சில நேரங்களில் நிழல் போல பின்தொடரும் சில கிரியைகள். நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் நாற்பது நாளும் தேவ சமூகத்துக்கு நீங்கள் காலையில் காலையில் வந்ததுனால உங்களை நிழல் போல பின்தொடர்ந்த எல்லா சத்துருவின் கிரியெல்லாம் இன்றைக்கி விலகி போயிருக்கு. நீங்கள் பார்க்க போகிறீங்க. பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட சொல்லுங்கள், உங்கள் உங்களை தொடர்ந்து வந்த நிழலெல்லாம் விலகி போய். ஆமே, நிழல். ஆமே. ஆரம்ப காலத்தில் நான்லாம் பார்த்துருக்குறேன். ஆரம்ப காலங்களில் அதிகமாக ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்போம். சர்வசாதாரணமாக ஒரு ஸ்பிரிட்டை கண்ணால், திறந்த கண்ணால் பார்க்க முடியும். நிறைய பார்த்துருக்கேன் நான். நிறைய பார்த்துட்டு நான் ஒவ்வொரு ஒரு குடும்பம் அதில் என்ன ஸ்பிரிட்டு கிரியை செய்யுது, ஒரு விக்கிரக கோயில் இருந்தால் அந்த கோயிலுக்குள்ளே என்ன ஸ்பிரிட்டு இருக்குது, இதெல்லாம் திறந்த கண்ணில் பார்க்கக்கூடிய கிருபையை கொடுத்தார். ஆனால் இப்பவும் கொடுக்குறாரு. ஆனால் ஆரம்ப காலங்களில் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போலாம் அதிகமாக ஜெபம் பண்ணியிருக்கோம். அப்போ சிலர்லாம் பார்த்திங்கன்னா நிழல் நான் பார்த்துருக்கேன். சில எங்கள் வீட்டில் நாங்கள் ஒரு வீட்டில் குடியிருந்தோம். அந்த அம்மா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தீவிரமான விக்கிரக வணக்கம், தீவிரமான விக்கிரக வணக்கம். பின்னாடி பார்த்தீங்கன்னா நிழல் போல, அது நிழல் போலவும் தெரியும், திடீர்னு பாம்பு உருவமும் தெரியும். அப்படி ஒரு உருவம் பின்னாடியே போகும், பின்னாடியே வரும். நான் சொல்லியிருக்கேன் வீட்டில், இவன் வீட்டுக்குள்ளெல்லாம் வரக்கூடாது, வெளியில் நின்று தான் பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இது வந்து சில நேரங்களில் சில காரியங்கள் நம்மளுக்கு கற்றுக் கொடுப்பார். அப்போ உங்களை தொடர்ந்து வந்து உங்களை துன்பப்படுத்தின நிழல் எல்லாம் இன்றைக்கி விலகி போகுது. ஒரு வெளிச்சத்தை கர்த்தர் உங்களுக்கு தர்றார். அப்போ கர்த்தர் இந்த நாளில் அது மாத்திரமல்ல, கர்த்தர் நம்மோட இருக்கிறார், அவர்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை. அதனால் கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். நீங்கள் பயப்படாதீங்க. நாற்பது நாளும் என்னென்ன காரியத்துக்காக நீங்கள் பொருத்தனையோடு வந்து வந்து ஜெபிச்சிங்களோ அதை கர்த்தர் நிறைவேற்ற போகிறார். நிறைவாக நான் ஒரு வசனத்தை சொல்லி நான் உங்களுக்கு ஜெபிக்க போகிறேன். எண்ணாகமம் பதினாலாம் அதிகாரம் எண்ணாகமம் பதினாலு பதினேழை வாசிங்க பார்ப்போம்.
ஆகையால் கர்த்தர் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர் என்று அக்கிரமத்தை மீறுதலை அக்கிரமத்தையும் மீறுதலையும் மன்னிக்கிறவர் என்றும் குற்றம் உள்ளவர்களை குற்றமற்றவர்களாக விடாமல் பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவர் என்றும் நீ சொல்லியிருக்கிறபடியே என் ஆண்டவருடைய வல்லமை பெரிதாய் விளங்குவதாக.
ம் ம் அக்கரம் ம் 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 ஆ
உமது கிருபையினுடைய மகத்துவத்தின்படியே எகிப்தை விட்டது முதல் இந்நாள் வரைக்கும் இந்த ஜனங்களுக்கு மன்னித்து வந்ததின்படியே இந்த ஜனங்களின் அக்கிரமத்தை மன்னித்தருளும் என்றார்.
ம் ம் இந்த ஜனங்களின் அக்கிரமத்தை மன்னித்தருளும். அல்லேலூயா. இப்போ நிறைவா உங்களை நான் சொல்லி முடிக்கிற காரியம், கர்த்தர் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். அப்போ இதில் போட்டிருக்கு, பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்திலே மூன்றாம் நான்காம் தலைமுறை. இது சாபங்களை குறிக்கக்கூடிய ஒரு காரியம். சில சாபங்கள் ஏதோ ஒரு ரூபத்தில் நம்மளை பின்தொடர்ந்து கொண்டே இருக்கும். நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு நற்செய்தியை சொல்லி முடிக்கிறேன். இயேசு கிறிஸ்து சிலுவையில் எல்லா சாபத்தையும் அவர் சுமந்துட்டார். எல்லா சாபத்தையும் அவர் ஆசீர்வாதமாக மாற்றியிருக்கிறார். அந்த சாபம் அதுக்கு அடையாளமாக தான் முள்முடி சூடப்பட்டுச்சான். அந்த முள்முடி ஒரு இன்ச்சு அளவுக்கு அந்த மண்டைக்குள்ளே இறங்கிச்சான். யோசிச்சு பாருங்க, ஒரு தலைவலியை நம்மளால் தாங்க முடியலை. அப்போ அந்த அளவுக்கு தன்னுடைய தலையில் அந்த சாபத்தை ஏற்றிருக்கிறார். உங்களெல்லாம் நான் ஆசீர்வதிக்கிறேன். அதுவும் குறிப்பாக இந்த நாற்பது நாள் ஜெபத்தில் வந்தவங்களுடைய வாழ்க்கையில் எந்த சாபக்கட்டுகளும் இருக்கக்கூடாது. எல்லா சாபத்தின் கிரியைகளையும் கர்த்தர் உடைச்சி போடுவார். அதனால் எல்லாம் எழுந்து நிற்போம். அப்படியே நாம் இந்த எல்லா ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் செய்ய போகிறார். சீக்கிரத்தில் கர்த்தர் நடத்த போகிறார். சில நன்மைகள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிறது. சொல்லப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் பலிக்க போகிறது. எல்லாம் ஒரு நிமிஷம் கூட ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா வந்திருக்கிற ஒவ்வொரு ஜனங்களையும் இந்த மனதார நான் ஆசீர்வதிக்கிறேன்ப்பா. இந்த நாற்பது நாளும் உம்முடைய சமூகத்துக்கு ஓடி ஓடி வந்தாங்கப்பா பிள்ளைகள். நாற்பது நாள் வந்து எவ்வளவோ பாடல்களை பாடி உம்மை மகிமைப்படுத்தினாங்கப்பா, ஆராதிச்சாங்கப்பா, ஜெப குறிப்புகளுக்கு ஜெபித்தாங்கப்பா, வேத வசனங்களை கேட்டாங்கப்பா, எல்லா நேரத்திலையும் வந்தாங்கப்பா. வந்த ஒவ்வொரு ஜனங்களையும் விசேஷமாக ஆசீர்வதிக்கிறோம்ப்பா. இன்னைக்கு வந்திருக்கிற ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிறோம். இன்னைக்கு வந்து நிற்கிற உம்முடைய சமூகத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே ஆண்டவரே, நாற்பது நாள் சுற்றி பார்த்த பின்பு திரும்பினார்கள் ஆண்டவரே. முதலாவது இவர்களை மனதார நான் ஆசீர்வதிக்கிறேன்ப்பா. இவருடைய எல்லா போக்குவரத்தை கர்த்தர் ஆசீர்வதிங்க. எல்லா வாகன பிரயாணத்தை ஆசீர்வதிங்க. எந்த வாகனத்தில் போனாலும் கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. ரெண்டாவதாக ஆண்டவரே, நல்ல தேசத்தின் கனிகளை அந்த மக்கள் சுமந்து வந்ததை பார்த்தாங்கப்பா. சில மிகப்பெரிய ஆசீர்வாதம், எதிர்பாராத நன்மைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால சீக்கிரத்தில் இந்த மக்களுக்கெல்லாம் உண்டாகட்டும்னு சொல்லி இயேசுவின் நாமத்தினால நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் நீர் உதவி செய்வீராக ஆண்டவரே. தகப்பனே, நாங்கள் போய் சுற்றி பார்த்த தேசம் மகா நல்ல தேசம். சில நற்செய்திகள் எல்லாம் என் ஜனங்கள் கேட்கட்டும் ஆண்டவரே. இந்த நாற்பது நாள் ஜெபத்தில் வந்து நிற்கிற என் ஜனங்களுடைய வாழ்க்கையில் சில நற்செய்திகள் நன்மையாய் அவருடைய வாழ்க்கையில் கேட்கப்படட்டும்னு சொல்லி இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் உதவி செய்யுங்க. பாலும் தேனும் ஓடக்கூடிய அந்த நல்ல அந்த விஸ்தாரமான தேசத்தை சுதந்திரித்தது போல சில நன்மைகளை சுதந்திரித்துக் கொள்வார்களாக ஆண்டவரே. தகப்பனே ஆண்டவரே, இந்த ஜனங்களோடு ஆண்டவரே போராடின எல்லா விதமான பொல்லாத அந்நிய வல்லமைகள் இயேசுவின் நாமத்தினால எல்லா நிழல் விலகி போவதாக இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே. தகப்பனே, எல்லா பாவங்களை மன்னிக்கிறவர், அக்கிரமங்களை மன்னிக்கிறவர் ஆண்டவரே. கர்த்தர் நீர் உதவி செய்வீராக. வந்திருக்கிற ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. சீக்கிரத்தில் ஆண்டவரே வீடுகளில் மங்கள காரியங்கள் நடைபெறுவதாக ஆண்டவரே. கர்ப்பத்தின் கனியின் ஆசீர்வாதம் உண்டாவதாக, கடன் பிரச்சனைகள் மாறுவதாக, பொருளாதாரத்தில் ஒரு சகாயத்தை கட்டளையிடுவீராக, சரீரத்தில் நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கட்டளையிடுவீராக என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள்ள மகிமையிலே நிறைவாக்குவார். கர்த்தர் நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசு கிறிஸ்து மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த ஆமேன், ஆம். நம்முடைய கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவினுடைய அந்யோன்ய ஐக்கியமும் இந்த காலை ஜெபத்திலே வந்து கலந்து கொண்டு கர்த்தரை ஆராதித்த உங்கள் அனைவரோடும் இன்றும் என்றும் சதா காலமும் ஆண்டவருடைய வருகை பரியந்தம் தங்கியிருப்பதாக. ஆமேன், ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. நாளை தினத்துக்கு ஈஸ்டர் சண்டேக்கு எல்லாரும் குடும்பம் குடும்பமாக வாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.